Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் கடந்த ஒன்பது மாதமும் நம்மை பாதுகாத்து இந்த பத்தாவது மாதத்தை காணும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த பத்தாவது மாதமாகிய இந்த அக்டோபர் மாதத்திலே என் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலே நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இந்த அக்டோபர் மாதத்தில் நமக்கு வரவேண்டிய நன்மைகளை எல்லாம் கர்த்தர் இன்னும் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்குள்ளே இருக்கிறார். யாருக்கு நேராய் சொல்லப்பட்டது தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு நேராய் சொல்லப்பட்டது. அந்த நாட்களிலே பாலாக் என்பவன் பிலேயாம் என்கிறவனை நோக்கி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ போய் இந்த ஜனங்களுக்கு விரோதமாய் சாபமான வார்த்தைகளை பேசு என்று சொல்லி அவனை ஏவி விட்டான். ஆனால் நடந்தது என்ன? தேவனாகிய கர்த்தர் பிலேயாமை சந்தித்து அவன் வாயிலே ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தையை அவர் கொடுத்தார். பாருங்கள், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனத்தை எந்த மனிதனும் சபிக்க முடியாது. இந்த மாதத்திலே நான் விசுவாசத்தோடு சொல்றேன், நீங்களும் நானும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போமே ஆனால் நம்ம எந்த சக்தியும் எந்த சாபமும் நம்மை மேற்கொள்ள முடியாது. பாருங்க, இந்த மாதத்துல இந்த ராஜாவின் ஜெய கம்பீரம் நமக்குள்ளே இருப்பதாக. இந்த அக்டோபர் மாதத்துல நினைக்கலாம், இந்த மாதத்துல இந்த சவால்கள்ல நான் என்ன செய்ய போறேன், அநேக காரியங்கள்ல நான் ஜெபித்து இதற்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேனே என்று நீங்க ஏங்கி கொண்டிருக்கலாம். நான் விசுவாசத்தோடு சொல்றேன், என் தேவன் உங்களை கைவிடாமல் ராஜாவின் ஜெய கம்பீரம் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது எல்லா தடைகளையும் மேற்கொள்ளக்கூடிய பலனை என் தேவன் உங்களுக்குள்ளே தருவாராக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுக்குள்ளே ஒரு கம்பீரம் இருக்கிறது. உங்களுக்குள்ளே ராஜாவின் ஜெய கம்பீரம் இருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? Shout out praise unto King. கர்த்தரை உயர்த்துவதுதான் அந்த கம்பீரம். இந்த மாதத்துல அவரை உயர்த்துங்க. இந்த மாதத்துல அவரை மகிமைப்படுத்துங்க.
எந்த நபர் நமக்கு விரோதமாக எழும்புறாங்களோ அவர்கள் நாவே நன்மைக்குரியதை பேசும்படி கர்த்தர் மாற்றுவார். இந்த அக்டோபர் மாதத்துல ராஜாவின் ஜெய கம்பீரம் உங்கள் குடும்பத்திலே வெளிப்படுவதாக, உங்கள் வேலை ஸ்தலத்தில் வெளிப்படுவதாக, சபையில வெளிப்படுவதாக, ஊழியத்தில் வெளிப்படுவதாக. உங்களோடு கூட இருந்து தேவன் பெரிய காரியங்களை செய்வார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை தொட முடியல, சாபமான வார்த்தை தொட முடியல. இந்த அக்டோபர் மாதத்துல எல்லா சாபங்களும் முறிக்கப்பட்டு உங்க வாழ்விலே அவருடைய கம்பீர சத்தம் வெளிப்படட்டும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய கரம் ஒவ்வொருவரையும் சந்திக்கட்டும், பலப்படுத்தட்டும், நீரே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.